Hi friends, Friday special fish தான் வாங்க வந்திருக்கேன். வெரைட்டி வெரைட்டியாக ஃபிஷ் இருக்கு இல்லையா? இதில் இந்த குட்டி குட்டியான வெள்ளை மீனும் குட்டியான மத்தி மீனும் தான் வாங்கியிருக்கேன். மத்தி மீன் மொறுமொறுன்னு பொரிச்சு எடுத்தா சூப்பராக இருக்கும் எண்ணெயில போட்டு. ஸோ அதுக்காக தான் குட்டி வெள்ளை மீன் குழம்புக்காக வாங்கியிருக்கேன். எப்பயுமே சண்டே அன்னைக்கு தான் நம்ம வந்து சீ ஃபுட் வாங்குவோம். ஆனால் இன்னைக்கு வாங்கினதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் சண்டே அன்னைக்கு சீக்கிரமே எந்திரிக்கிறதா இருக்கு இந்த சீ ஃபுட் வாங்குறதுக்கோசரம். அதனால இன்னைக்கு ஃப்ரைடேவே வாங்கிக்கலாம்னு ஃப்ரைடேவே வாங்கியாச்சு. இந்த சீக்ரெட்டை நீங்கள் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. இப்போ மீன் குழம்புக்கு தக்காளி பழம், உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு ஊற வச்சிருக்க புளியை கரைச்சி ஊற்றிட்டு அப்படியே ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்த சின்ன வெங்காயத்துக்கு விலை வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே உரிச்சு எடுத்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மீன் குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான ப்ராசஸ்ங்க. ஆனா ஒவ்வொருத்தர் வைக்கிற ஸ்டைல் தான் வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தர் தாளிக்கும் போது பட்டை, வெந்தயம்லாம் சேர்த்துவாங்க. எங்க அம்மா வீட்ல எல்லாம் அந்த மாதிரி தான் வைப்பாங்க. பட் ஆனா எங்க மாமியார் வீட்ல அதெல்லாம் எதுவும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால தாளிக்கும் போது இந்த வெங்காயம் பூண்டு மட்டும் தான் நான் சேர்த்துக்குவேன். அப்புறம் எங்க மாமியார் வீட்ல கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துவாங்க. பட் ஆனா நான் வந்து கருவேப்பிலை சேர்த்த மாட்டேன். நீங்க இந்த மாதிரி மீன் குழம்புல என்னென்னலாம் சேர்த்து வைப்பீங்க அப்படிங்கறத என் கூட ஷேர் பண்ணுங்க. கடாயில நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊத்தி தான் நான் தாளிப்பேன். நல்லா வெங்காயம் பூண்டு வதங்கினதும் நம்ம கூட்டி வச்சிருக்க குழம்பு ஊத்திட்டு மேல கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்ல குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கட்டும். திக்கான தேங்காய் பால் ஊத்திக்கணும். இந்த மீனுக்கு தேங்காய் பால் ஊத்தினா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மீனுக்கு உங்க ஊர்ல என்ன பேரு அப்படிங்கறது என் கூட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. கூடவே தேங்காய் பால் சோறு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்மளுடைய மீன் குழம்பும் நல்ல எண்ணெய் மிதக்க மிதக்க தேன் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மத்தி மீனையும் நல்லா முறுமுறுன்னு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. வெள்ளை மீனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. நானுமே சாப்பிட போறேன். சரி சரி, நான் சொன்ன சீக்கிரட்டை நீங்க யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.